இன்றைக்கும் அவர் வந்து மின்சாரம் இல்லாத ஒரு குடிசை தீவில் தான் இருக்கிறார். ஆனால் அவர் ஒரு மிக சிறந்த வனமனிதராக அங்கே பத்மபூஷன் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. 16 வயது 1979இல் ஒரு வெள்ளம் வந்தது. அப்போ பாம்புங்கெல்லாம் செத்து போயிருந்ததை பார்த்தேன் நான். இதில் ஐயோ, இதுக்கு ஒரு மரம் இருந்ததுன்னா அது காப்பாற்றிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மணல் திட்டுல என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறார். அப்போது அஸ்ஸாம் மாநிலம் வந்து அரசு இந்த மாதிரி மரங்களை நடுற விழா ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த திட்டம் கைவிட்டுட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், அதுக்காக இவ்வளோ செடிகளை கொண்டு வந்திருக்கீங்க, இதை அந்த மணல் திட்டில் வச்சுக்கிறதுக்கு எனக்கு அனுமதி கொடுக்குறீங்களான்னு கேட்டார். சரி வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்துட்டான். அவனும் மறந்துட்டான். ஆனால் இவர் என்ன பண்ணார், போய் அதை வச்சிருக்காரு. உடனே பட்டு போச்சு. அப்போ இங்கே வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கும் பொழுது மூங்கிலுக்கு நட ஆரம்பித்தார். அந்த மூங்கில் வர்றதுக்கு மண் இல்லை. அப்போ சிவப்பு எறும்புகளை கை நிறைய அள்ளிக்கிட்டு பை நிறைய அள்ளிக்கிட்டு எவ்வளோ கடி வாங்கி, அது ரொம்ப பயங்கரமான தியாகம். அதையெல்லாம் எடுத்து போயிட்டு வருஷக்கணக்காக எடுத்து போய் சேர்த்து வைப்பார். சேர்த்து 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 அது புது மண்ணை உருவாக்க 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 மூங்கில் முதல்ல வந்தது. அதுக்கப்புறம் அங்கே வச்சிருந்த எல்லா செடிகளும் நடுறாரு. நட்டு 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 1360 ஹெக்டேர் ஏக்கர் நிலத்தை அப்படியே காடாயிட்டு ஒரு கட்டத்தில் யானைகள் வந்து தங்குதாங்க.
ஏக்கர்
பிரம்மபுத்திராவை கடந்து வந்து யானைகள் அங்கே தங்குது.
எல்லா விதமான
முதல் தடவையாக வனத்துறைக்கு யானைகள் ஊருக்குள்ள வருது. ஆனால் ஊருக்குள்ள வரல, அது எங்கேயோ போய் தங்குதுன்னு ஆயும் போது புது காட்டை அவங்க பார்க்குறாங்க. மலையங்காடுன்னு பேர், அவர் பேராலேயே அது அழைக்கப்படுது. உலகத்திலேயே பெரிய ஆற்றிடை தீவு காடுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அது மாதிரி ஒரு பசுமையான காடே இல்லை. ஒரு தனி மனிதர் சிவப்பு எறும்புகளை வச்சு ஆராய்ச்சி பண்ணி அவர் செஞ்சுருக்காரு. இது வரைக்கும் படிப்பறிவு எதுவுமே கிடையாது.